கணியமானவர்களை இது தொடர்ச்சியாக இன்னும் செல்லுமாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இது தியாகத்து நாளுடைய மிக பெரிய அடையாளங்கள் இன்றும் உள்ள ஒரு அடையாளம் என்பதாகவும் சொல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் சொன்னார்கள் சொல்லல்லாஹு அலேஹி வசல்லம் கடைசி காலத்திலே என்னுடைய இந்த உம்மத்திலே ஒரு கூட்டம் உருமாற்றப்படுவார்கள் தோழர்கள் கேட்டார்கள் யார சோழர்களா அகும் முஸ்லிமும் அவர்கள் முஸ்லிம்களா سننار گل صلی اللہ علیہ وسلم آم آور گل مسلیم گل یسلون تلو آرکل یسومون نون بیڈپ آرکل یحو جون حجبی قدمی نرائی ویڈو آرکل اسلاف அவர்கள் சங்கீதம் கேட்கக்கூடிய பழக்கம் அவர்களிடத்தில் இருக்கும் மதுபானம் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும் பாத்து அலாசு ஒரு நாள் அவர்கள் மதுபானம் போதை நிகழ்த்தவர்களாக இரவு தரிப்பார்கள் பாட்டு சங்கீதம் கேட்டவர்களாக இரவு தரிப்பார்கள் அவ்வாறு அவர்கள் கேட்டவர்களாக காலையை அதையும் பொழுது குரங்குகளாகவும் பண்றிகளாகவும் அவர்கள் மாற்றப்பட்டிருப்பார்கள் இந்த கருத்தை சொல்லல்லாஹ் அலை வசல்லம் அவர்கள் தெரிவுபடுத்தியிருக்கிறார்கள் கண்ணியமான அல்லாஹ் நெலடியார்களே பேரங்குமிக்க சகோதரர்களே இந்த ஹதீஸை பதிவு செய்துவிட்டு அல்லாமா அபுல்பாஸ் ரஹ்மவுல்லா அவர்கள் சொல்லுண்டார்கள் ஃபமாஹிய பிபணி இது கூடிய சீக்கிரம் நடக்கும் அன்பான வாலிபர்களே அன்பான வாலிபர்களே நடக்காட்டங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் பாட்டு கச்சேரிகளை தவிர்ந்து கொள்ளுங்கள் மதுபானம் பங்கிடக்கூடிய அந்த விழாக்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார்கள் கண்ணியமான சகோதரர்களே உண்மையில் அப்படி மாற்றப்பட்டால் தோற்றங்கள் நிச்சயமாக நடக்கும் அவர்கள் சொன்னார்களோ அவற்றை கண்கூடாக நேரடியாக நாம் எங்களுடைய சமூகத்திலே எங்களுடைய நாட்டிலே உலகளாவிய ரீதியிலே கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் நிச்சயமாக இதுவும் நடக்கும் அதுவும் எங்களுடைய வீட்டில் நடந்தால் எப்படி இருக்கும் பெற்றோர்கள் நாம் மருந்தை குடித்து இரவு சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு நாம் உறங்கி விடுகிறோம் எங்களுக்கு நோய்கள் இருக்கிறது ஆனால் எங்களுடைய வாலிபர்கள் வாலிபர் பெண்கள் அவர்களுடைய அறைகளில் இருந்து கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் நாம் இந்த கருவிகளை வாங்கி கொடுத்திருக்கிறோம் இதே நிலைமையில் அவர்கள் மத மாற்றப்பட்ட நிலைமையிலே காலையை அடைந்தால் அன்பான பெற்றோர்களே எப்படி இருக்கும் வெளியிலே முடியுமா ஆனால் நிச்சயமாக நடக்கும் அவர்களுடைய வாக்கு உண்மையானது எனவே சகோதரர்களை இந்த பாவத்தில் இருந்து தவிர்ந்து கொள்வோம் தவிர்த்து கொள்வதற்கு மிக முக்கியமான ரெண்டு விடயங்களை நான் கடைசியாகச் சொல்கிறேன்